இன்னைக்கு நாம 1600 வருஷம் பழமையான ஒரு புகழ்பெற்ற murugan கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, செங்கல்பட்டுல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரகடத்துக்கு பக்கத்துல உள்ள vallakottaimurugan கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். கோவிலோட என்ட்ரன்ஸ்ல பைக்குக்கு வந்து ஒரு 10 ரூபா சார்ஜ் பண்றாங்க. அந்த டோக்கனை வாங்கிக்கிட்டு அப்படியே கோவிலுக்குள்ள போனீங்கன்னா விநாயகர் என்ட்ரன்ஸ்ல இருப்பாரு. அவருக்கு ஒரு சல்யூட்டை போட்டுட்டு அந்த கோவிலோட மூலவரா முருகனா தான் இருக்காரு. இந்தியாவிலேயே மிகப்பெரிய திருவுருவச் சிலை கொண்ட ஒரே கோவில் இந்த vallakottaimurugan கோவில் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா 7 அடி உயரம் கொண்ட முருகனோட திருவுருவச் சிலை வந்து இங்க அமைந்துள்ளதுனால அப்படி சொல்றாங்க. நம்ம சேனலுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. அண்ணன் இந்த வருஷமாவது எப்படியாவது கல்யாணம் ஆயிடணும் அப்படின்ட்டு அண்ணன் விளக்கேத்திக்கிட்டு வேண்டிக்கிட்டாரு. சரி வாண்ணே, விளக்கேத்துறது மட்டும் பத்தாது, போய் முருகனையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துரும்ட்டு தலைவனை பார்க்க நாங்க கிளம்பிட்டோம். நாங்க போன நேரம் பெருசா கூட்டமெல்லாம் இல்ல, ஓரளவு நார்மலா தான் இருந்தது. அந்த vallakottaimurugan கோவிலோட மொத்த ப்ளூ பிரிண்டுமே அந்த என்ட்ரன்ஸ்லயே வச்சிருந்தாங்க. அது பார்க்கவே வேற லெவல்ல நல்லாவே இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது அந்த கோயில் செவுரு ஃபுல்லா அவங்களோட பேரு, அவங்க லவ்வரோட பேரு இதெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் அங்க எழுதாதீங்க தயவு செய்து எந்த கோயிலுக்கு போனாலும். கோவிலுக்குள்ளேயே அந்த ரிங்கு, கீ செயின், காப்பு, அப்புறம் murugan சிலை, அந்த வேலு, இந்த மாதிரி போட்ட சில சிலைகள், போட்டோஸ் எல்லாம் அதுல வச்சிருந்தாங்க. நீங்க வேணும்னா வாங்கிக்கோங்க. நாங்க கொஞ்ச நேரம் கோவில்ல அப்படியே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு நாங்க அங்கிருந்து கிளம்பிட்டோம்.